திராவிட கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அருண் உமாநாத், பிரியதர்ஷினி ஆகியோரது சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டியில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. திராவிட கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியைச் சேர்ந்தவர் அருண் உமாநாத். இவர் திராவிட கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் ஜூன் ஒன்றாம் தேதி அருண் உமாநாத், பிரியதர்ஷினி ஆகிய இருவருக்கும் சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திராவிட கழகத்தின் மாநில தலைவர் கி. வீரமணி மணமக்களுக்கு தனது கையெழுத்தால் வாழ்த்து தெரிவித்திருந்தார். திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மணமக்கள் இருவரும் மாலை அணிவித்து சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. திராவிட கழகத்தின் மாவட்ட, ஒன்றிய, நகர, மாநில நிர்வாகிகள் மற்றும் திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக என கோஷங்களை எழுப்பினர். சுயமரியாதை திருமணத்தில் ஏராளமான நிர்வாகிகள், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.